நந்தவனபுரம்ன்ற அழகான கிராமம் ஒன்று இருந்தது. அந்த கிராமத்துல ஹாசினி வெண்ணிலான்ற அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. ரொம்ப ஏழைங்க தான். சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டு வளர்ந்ததுனால சிக்கனமா இருப்பாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் வாக்கப்பட்டு போன குடும்பம் என்னவோ நல்ல பணக்கார வீட்டு சம்பந்தம் தான். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா அவங்க அம்மா ஜானகி அவங்க கிட்ட இப்படி சொன்னாங்க. ஹாசினி, வெண்ணிலா, உங்களுக்கு சொல்ற அட்வைஸ நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஆ சரிம்மா. இங்க பாருங்கம்மா, இங்க எப்படி எப்படியோ எல்லாத்தையும் அனுசரிச்சுக்கிட்டு சிக்கனமா இருந்து எப்படியோ வாழ்ந்துட்டீங்க. பணக்கார வீட்டு சம்மந்தம் கிடைச்சது அங்க போயிட்டோன்னுட்டு செலவை தாம் தூம்னு பண்ணக்கூடாது. அங்கேயும் அளவாதான் எல்லாத்தையும் பண்ணணும். சொல்றத கேட்டு ரெண்டு பேரும் நடந்துக்கோங்க. சரிம்மா, நீ சொல்ற மாதிரியே பார்த்து நடந்துக்கிறோம். என் பொண்ணுங்கன்னா பொண்ணுங்க தான், ரொம்ப செல்லம் கொடுத்து தான் வளர்த்துருக்கேன். ஆனாலும் கரெக்டா வளர்த்துருக்கேன்ற பெருமை எனக்கு. அம்மா, எதுக்கும் கவலைப்படாத, தங்கச்சிய கூட நானே பத்திரமா பாத்துக்கிறேம்மா. சந்தோஷமா சந்தோஷம். சரி போயிட்டு வாங்க. சரிம்மா, நாங்க போயிட்டு வரோம் அப்படின்னுட்டு வெண்ணிலா ஹாசினி ரெண்டு பேரும் அவங்க மாமியார் வீட்டுக்கு போனாங்க. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. எல்லா வேலைகளையும் செஞ்சாங்க. ஹாசினிக்கு மட்டும் பணக்கார தன்மை கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சுது. வெண்ணிலா ஒரு நாளைக்கு, அக்கா என்னக்கா இப்பெல்லாம் வீட்டில் கூட பயங்கரமா ட்ரெஸ் பண்றியே? பின்ன அப்படியேவா இருக்க முடியும்? இப்ப நம்ம பணக்காரங்களா ஆயிட்டோம்ல, எப்பயுமே அதே மாதிரி ட்ரெஸ் பண்ணா எப்படி? நம்மளும் நம்மள மாத்திக்கணும். அதுக்காக ஏங்கா நம்ம நம்மள மாத்திக்கணும்? அம்மா சொல்லி தானே அனுப்புனாங்க, இருக்கிறத வச்சு சிக்கனமா இருக்கணும், தாம் தோம்னு செலவு பண்ணக்கூடாதுன்னுட்டு. எப்ப தேவையோ அப்ப மட்டும் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கலாம்ல. ஐயோ, நீ இன்னும் அந்த ஏழ்மைத்தனத்துல இருந்து வெளியே வரலையா வெண்ணிலா? இல்லக்கா, அனாவசியமா எதுக்கு பணம் செலவு பண்ணோம் தான் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் அவங்க மாமியார் சகுந்தலா அங்க வந்தாங்க. என்ன ஹாசினி வெண்ணிலா, வேலை செய்யாம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஐயோ அதெல்லாம் எதுவும் இல்லத்த, வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். சாப்பாடு பரிமாறட்டுமா? ஆ சாப்பிடலாம் சாப்பிடலாம். உங்க மாமா வந்துட்டுமா? ஆ சரிங்க அத்தை. என்னம்மா ஹாசினி, நல்லா தக தகன்னு மின்னுறியே, ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போறியா என்ன? ஐயோ எந்த ஃபங்க்ஷனுக்கும் நான் போலத்த, எல்லாமே பீரோல அப்படியே இருக்கேன்னுட்டு போட்டுக்கிட்டேன், அவ்வளோதான். ஓஹோ அப்படியா? ஆமா சின்ன மருமகளே, நீ இந்த மாதிரி ட்ரெஸ் போடலையா? வீட்டில் தானே இருக்கோம், வெளியே போகும்போது அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கலாமேன்னு விட்டுட்டேன் தா. அதுவும் நல்லதுதாம்மா. சரி சரி, உங்க மாமா வந்துட்டாருன்னு நினைக்கிறேன், போய் அவருக்கு பரிமாறுங்க அப்படி சொல்லிட்டு சகுந்தலா அங்கிருந்து போயிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா சகுந்தலா அவங்க கணவர் ரவி கிட்ட இப்படி சொன்னாங்க. என்னங்க, நம்ம ரெண்டு மருமகளுங்க பத்தியும் உங்களோட அபிப்பிராயம் என்னங்க?
ரெண்டு மருமகளுங்களும் ஏழை குடும்பத்தை சேர்ந்திருந்தாலும் குணமுள்ளவளுங்க, நல்லா பாத்துக்க கூடிய நல்ல வேலை செய்யற பொண்ணுங்க தானே.
ஆமாங்க, ஆமா. ஆனா இப்ப என்னவோ பெரிய மருமக கொஞ்சம் மாறிட்டா மாதிரி எனக்கு தெரியுதுங்க.
ஏன் சகுந்தலா, என்னாச்சு? எதுக்கு இப்படி எல்லாம் சொல்லற?
அது எதுவும் இல்லைங்க, வீட்டில் தானே இருக்கா பெரிய மருமக, நகை நட்டெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா வெளியே கிளம்புற மாதிரி வீட்டில் சர்ச் பண்ணிக்கிறா. இதே நான் சின்ன மருமக கிட்ட கேட்டா வீட்டில் எதுக்கு இருக்கிறதுக்கு எதுக்குன்னுட்டு கேட்குறா. ரெண்டு பேருக்கும் எவ்வளோ வித்தியாசம்
இதுல என்ன இருக்கு? பொண்ணுங்க ஏதோ ஆசைப்பட்டு போட்டுக்குச்சுங்க, தப்பு எதுவும் இல்ல. இது ஒரு பெரிய விஷயமா சொல்லாத சகுந்தலா
அப்படின்னு சொன்னாரு ரவி.
ஆ சகுந்தலா, இத பத்தி நினைச்சு நீ ஏதோ டென்ஷன் ஆகி உன் உடம்ப பாழ் பண்ணிக்காத
அப்படின்னு ரவி சொன்னாரு. ஆனா சகுந்தலாக்கு மட்டும் ஹாசினி இப்படி நடந்துக்கிறதுல கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை. நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு ஹாசினி கணவர் கிஷோர்,
ஹாசினி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உனக்கு டைமண்ட் வாங்கி தந்தேனே, ஞாபகம் இருக்கா?
ஹா ஹா ஆமாங்க.
அந்த நெக்லஸும் காசும் கூட கொஞ்சம் வட்டி கட்ட வேண்டியது இருக்கு.
என்னங்க அது வந்து அந்த காசு செலவாயிடுச்சுங்க.
என்னது செலவாயிடுச்சா? நான் தான் வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கி போட்டுக்கிட்டு தானே இருக்கேன். உடம்பு ஏதாவது சரியில்லையா என்ன? ஹாஸ்பிட்டலுக்கு போனியா?
ஐயோ, அதெல்லாம் எதுவும் இல்லைங்க, நான் தான் கொஞ்சம் shopping பண்ணேன்.
ஓ, வீட்ல ஏதாவது ஃபங்க்ஷன் வருதா? எல்லாருக்கும் போய் shopping பண்ணியா என்ன?
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க, சும்மா நானே தான் shopping பண்ணிக்கிட்டேன், எனக்கு மட்டுமே.
என்ன ஹாசினி நீ சொல்ற? நீ பொருத்தியே இவ்ளோ காசை செலவு பண்ணிருக்கியா?
அது வந்துங்க
சரி விடு, இனிமேலாவது குடுக்கறத சேர்த்து வைக்கிற வழிய பாரு
அப்படின்னு கிஷோர் சொன்னாரு. அப்படியே சில நாட்கள் போச்சு. நாளுக்கு நாள் ஹாசினி ஷாப்பிங்கை அதிகமாக்கிக்கிட்டு செலவு பண்ணிக்கிட்டு இருந்தாலே தவிர அவ மாறவே இல்லை. இப்படி அதிகமாக செலவு பண்ற ஹாசினியை பார்த்துட்டு அவ தங்கச்சி, அக்கா வீட்டில் செலவு அதிகமாயிட்டே இருக்கு, கொஞ்சம் பார்த்து பண்ணுக்கா. அப்பா, வீடுனா செலவு இருக்கதான் செய்யும், அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஐயோ அதுக்கு இல்ல, ஒரு வாரத்துக்கே 3-4 தடவை shopping போற அவசியம் உனக்கு எதுக்குக்கா? அப்பா ஆரம்பிச்சிட்டியா? இருக்கும் போது அனுபவிக்காம இல்லாத போது அனுபவிக்க முடியும். அதுக்கு இல்லக்கா, நான் நல்லதுக்கு தான் சொல்றேன். இருக்கும் போது சேர்த்து வச்சு பழகினாதான் இல்லாத போது நம்மளால சமாளிக்க முடியும். அப்ப யாரு கொடுப்பா சொல்லு நமக்கு பணம் கேட்டா? அதனாலதான் சொல்றேன், நான் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். இன்னும் நீ அந்த கிராமத்து பொண்ணு மாதிரியே இருக்கன்னு நினைக்கிற. இந்த மாடர்ன் லைஃப்க்கு வா வெண்ணிலா, என்ஜாய் பண்ண லைஃப அப்படின்னு வெண்ணிலா ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. ஆனா ஹாசினி மாறவே இல்லை. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு அவங்க மாமனார்,
எல்லாரும் இங்க வாங்க.
என்னங்க எதுக்கு எல்லாரையும் இப்ப கூப்பிடுறீங்க, அவசர அவசரமா கூப்பிடுறீங்க?
இங்க பாருங்க, அதிகமா செலவு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க வீட்ல எல்லாரும் சொல்லிட்டேன். நாளுக்கு நாள் செலவு அதிகமாகுது. எப்படி சேர்த்து வைக்கிறது? இப்படி இருந்தா செலவை சமாளிக்க முடியாது, பாத்துக்கோங்க.
என்னங்க எப்பயும் இப்படி பேச மாட்டீங்க, எப்பயும் இப்படி இருக்காது, இப்ப என்ன?
இவ்ளோ வருஷத்துல இந்த வீட்ல இவ்ளோ செலவு வந்ததே கிடையாது. ஒரே மாசத்துக்கு இவ்ளோ செலவு பண்ணா எப்படி? எது வாங்கினாலும் இது அவசியமா இல்லையான்றத பார்த்து பார்த்து செலவு பண்ணுங்க. அடுத்தது நிறைய விஷயங்கள் இருக்குல்ல
அப்படின்னுட்டு சொன்னாரு அவரு. எல்லாரும் அதுக்கு சரின்னு சொன்னாங்க. ஆனா ஹாசினி மட்டும் கண்டுக்கவே இல்லை. அவ பாட்டுக்கு இஷ்டமேனிக்கு செலவு பண்ணிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் சேர்ந்து ஷாப்பிங்க்கு போனா. எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தது ஒரு 6 பேக்கோட வந்தா. அதை பார்த்தா அவளோட மாமனார் அவகிட்ட,
ஆமாடி ஹாசினி, என்னமா இது இவ்ளோ shopping? இதெல்லாம் அவசியமா? வீட்டோட நிலைமையை பார்த்து கொஞ்சம் செலவு பண்ணு.
அதெல்லாம் எதுக்கு நீங்க சொல்றீங்க மாமா? என் கணவர் சம்பாதிக்கிறாரு, நான் சம்பாதிக்கிறத நல்லா என்ஜாய் பண்றேன். இதுல என்ன இருக்கு? அவர் காசு தானே இதெல்லாம்.
இங்க பாருமா, உன்னோட கணவர் ஒருத்தர் மட்டும் இங்க சம்பாதிக்கல. இது குடும்ப வியாபாரம். லாபம் நஷ்டம் எல்லாமே எல்லாத்தையும் சேர்ந்ததுதாம்மா.
இங்க பாருங்க மாமா, உங்களுக்கு அவங்களோ கஷ்டமா இருந்ததுன்னா எங்க பங்கு எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்க தனியா போய்க்கிறோம். ஐயோ, நேத்தி வந்த மருமக நீனு இப்பவே குடும்பத்தை பிரிச்சு தனியா போய்க்கிறியா நீனு, சொத்தை பிரிச்சு?
சகுந்தலா அமைதியாரு, நான் பேசிக்கிட்டு தானே இருக்கேன். அம்மாடி ஹாசினி, இதெல்லாம் குடும்பத்துக்கு நல்லதில்ல. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிட்டா எல்லாருக்கும் நல்லதுமா.
அத்தை மாமா, அக்கா கிட்ட நான் பேசுறேன், நீங்க போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நான் பாத்துக்கிறேன், நீங்க டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு வெண்ணிலா பேசி அவங்க 2 பேரையும் அவங்க ரூம்க்கு அனுப்பிவிட்டா. ஹாசினி மட்டும் கோவமா இருந்தா. அதுக்கப்புறம் கோச்சுக்கிட்டா அவ ரூம்குள்ள போய் உட்காந்துக்கிட்டா. இப்படி ஒரு நாள் 2 நாள் இல்லை, தினமும் ஹாசினியால அந்த வீட்டில் ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்தது, சண்டை வந்துக்கிட்டே இருந்தது. எப்பயும் வீடு சண்டையாவே இருந்தது. ஒரு நாளைக்கு ஹாசினி வெண்ணிலா கிட்ட, ஹாசினி என்னை எல்லாரும் குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நான் என்ன தப்பு பண்ண? அக்கா, என்ன நடந்தாலும் அம்மா சொல்றத நீ ஞாபகப்படுத்தி பாரு, சிக்கனமா இருக்கணும், பார்த்து நடந்துக்கணும்னு சொல்லி தானே அனுப்புனாங்க. அதை கேட்டோன்னு ஹாசினி கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தா. அக்கா, நீ ரிச்சா வாழணும்னு நினைக்கிற தப்பு இல்ல, ஆனா நம்ம செலவு செய்யறது குடும்பத்தை பாதிக்க கூடாதுங்களக்கா, அதுதான் நான் நினைக்கிறேன். ஆனா வெண்ணிலா, இவ்வளோ சம்பாரிச்சு என்ன பண்ண போறோம்? செலவு பண்ண தானே சம்பாதிக்கிறோம், இப்ப என்ஜாய் பண்ணாம எப்போ? நீ சொல்ற எல்லாமே கரெக்டு தான்க்கா, ஆனா சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையும் பார்த்து தான் நம்ம செலவு பண்ணணும். அதுக்காக தினமும் இப்படி செலவு பண்ணா எப்படிக்கா, குடும்பம் நடத்தணும்ல அப்படின்னு வெண்ணிலா சொன்னோன்னா ஹாசினி புரிஞ்சுக்கிட்டா. ஆமா வெண்ணிலா, நான் உண்மையிலே நம்ம எங்கிருந்து வந்தோம் எப்படி வாழ்ந்தோன்றதையே மறந்துட்டேன். ஊரோட வாசனையே மறந்துடுச்சு. இனிமேல் நான் ஒழுங்கா இருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்த நாள் ஹாசினி வீட்டில இருந்த எல்லார்கிட்டையும், மாமா என்னை மன்னிச்சிருங்க, என்னோட திமிர்த்தனத்தினால்தான் இவ்வளோ செலவு வந்தது வீட்டுக்கு. இனிமேல் நான் ஒவ்வொரு தடவை செலவு பண்ணும்போதும் யோசிச்சு பண்றேன்.
அப்பாடா, இப்பயாவது உனக்கு மாற்றம் வந்ததே, அதுவே சந்தோஷம்தாமா.
அம்மாடி ஹாசினி, குடும்பத்தை கட்டி காப்பாத்துறது பெரிய விஷயமா?
ஆமாமா, இனிமேல இந்த மாதிரி வீட்ல இருந்து போகணும்லாம் நீ நினைக்க கூட கூடாது, புரிஞ்சுதா? செலவையும் பார்த்து பண்ணு.
ஆனா அத்தை, இந்த காலத்துல பணம் இல்லாம எதுவும் பண்ண முடியாதுல்ல. உண்மைதாம்மா, பணம் இல்லாம இந்த காலத்துல எதுவும் பண்ண முடியாதுதான். அதுக்குன்னு தாம் தூம்னு செலவு பண்ணா எப்படி? இப்பதான் நம்ம சேர்த்து வைக்க முடியும். அப்புறமா நம்மளாலலாம் அவ்வளோ உழைக்க முடியாதுல்ல. ஆமாக்கா, நானும் அத்தை மாதிரி தான் யோசிக்கிறேன். எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் கிஷோர் அங்க வந்தாரு.
ஹாசினி, எனக்கு நீ சந்தோஷமா இருக்கிறது தான் முக்கியம். அதுக்காக உன் சந்தோஷத்துக்காக எல்லாத்தையும் தாம் தூம்னு பண்ணா எப்படி? நாளைக்கு நமக்கு தேவைப்படும்ல. ஏதாவது அவசரம்ன்ற போது பணம்ன்றது நமக்கு தேவைதானாமா?
சாரிங்க, நீங்க சொல்ற எல்லாமே உண்மைதான், ஒத்துக்கிறேன். என் தப்ப நான் உணர்ந்துட்டேன். என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க.
நல்லதுதாம்மா, நல்லது. தப்பு யாரு வேணாலும் பண்ணலாம், ஆனா திருந்தணும்னு நீ எடுத்திருக்கல அந்த முடிவு, அதுதான் ரொம்ப பெருசு. இனிமேல்ட்டுக்கு பாத்துக்கோ.
வெண்ணிலா, நீ கூட என்னை மன்னிச்சிரு. எவ்வளவோ நீ சொன்ன, ஆனா நான் தான் கேட்காம போயிட்டேன். என்னக்கா நீனா, நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம் தான். நீ சந்தோஷமா இருக்கிறது தான்க்கா எனக்கும் விருப்பம். ரொம்ப சந்தோஷமா. எப்பயும் என் குடும்பம் இப்படி ஒத்துமையா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும் போது ஜானகி அங்க வந்தாங்க. என்ன என்ன எல்லாரும் சேர்ந்து ஏதோ மீட்டிங் போட்டுட்டு இருக்கீங்க? <laughs> ஏதோ இல்ல, நீ எல்லாம் உங்க பொண்ணு பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்பப்பா அத்தை, நான் ஏதோ தெரியாம, <laughs> நான் ஏதோ சும்மாதாம்மா சொன்னேன், சீரியஸா எடுத்துக்காத. ஐயோ அண்ணி, என் பொண்ணு ஏதாவது தப்பு பண்ணிட்டாளா? அவ ஏதாவது பண்ணிருந்தா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏதோ சின்ன பொண்ணு தெரியாம பண்ணிட்டா, விட்டுடுங்க அண்ணி. ஐயோ ஜானகி அம்மா, நீங்க வேற எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. நான் சும்மா அவகிட்ட அப்படி பேசிக்கிட்டு இருந்தேன், எதுவும் இல்லை. அடியே ஹாசினி, என்னடி பண்ண, என்னன்னு சொல்லு.
அத்த, அதெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. இப்ப எதுக்கு அதை பத்தி? ஹாசினி எவ்வளவு நல்ல பொண்ணா மாறி இருக்கா தெரியுமா?
சரிப்பா தம்பி, அவ என்ன பண்ணான்னு எனக்கு தெரியாது. ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா அவ சார்பா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அட விடுங்க சம்மந்தி, வாங்க எல்லாரும் சந்தோஷமா ஒன்னா சேர்ந்து சாப்பிடலாம். ஆமாம்மா, எங்களோட சேர்ந்து ஒன்னா சாப்பிடுவா அப்படின்னுட்டு எல்லாரும் சேர்ந்து ஒன்னா சாப்பிட்டாங்க. நல்லா கதையெல்லாம் அடிச்சிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க. பணம்ன்றது ரொம்ப முக்கியம்தாங்க. ஆனா ஆடம்பரமா செலவு பண்ணக்கூடாது. ஏன்னா நமக்கு தேவைன்ற போது பணம் நம்ம கிட்ட இருக்கணும்ல, சிக்கனமாவும் இருக்கணும்.
அக்கா, என்னக்கா இது, யாருமே வந்து பூ வாங்கல தெரியுமா? அப்படியே எல்லா பூவும் கூடையிலே இருக்கு. வெயில் காலன்றதுனால பூவெல்லாம் வேற சீக்கிரமா வாடி போயிடுதுக்கா. ஆமா தங்கச்சி, என்கிட்ட கூட யாருமே வந்து பூ வாங்கல தெரியுமா? பூவெல்லாம் வாடி போகுது. ஆமாக்கா, என்ன பண்ண போறோன்னே தெரியல. அப்படின்னா இன்னைக்கும் நம்ம பசியோடே தூங்க வேண்டியதானா? இல்லை இந்த வெயில் காலம் முடிகிற வரைக்கும் பசி பட்னியோடு தான் இருக்க போறோமான்னு தெரியலையே. நீ என்னவோ இதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்க, ஆனால் நான் வீட்டு ரெண்ட்டை கொடுக்கறத பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே வீடு வாடகை கொடுத்து 2 மாதம் ஆகுது. அந்த வீட்டு ஓனர் வந்து நம்மளை என்ன பண்ண போறானே தெரியல. அப்படி அந்த ரெண்டு அக்கா தங்கச்சியும் பேசிக்கிட்டே பயந்துக்கிட்டே வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்தாங்க. அக்கா, நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் லேட்டாவே போலாம்க்கா. இப்ப போனோன்னா அந்த வீட்டு ஓனர் நமக்காக காத்துக்கிட்டே இருப்பான். ஆமா, லேட்டாவே போலாம். ஆனா எவ்வளோ நாளுக்கு நம்ம அவனுக்கு பயந்துக்கிட்டே வீட்டுக்கு லேட்டா போக போறோம்னு தெரியலையே. நம்ம எவ்வளோ நாள் தான் இப்படி இருக்க போறோம்? வீடு வாடகை கொடுக்கற வரைக்கும் அவன் நம்மள விட மாட்டான். இந்த தடவை கொஞ்சம் அவகாசம் கேட்கலாம். அவன் ஒத்துப்பான்னு நினைக்கிறியாக்கா? கேட்டாதானே தெரியும். ஹர்ஷினி, முதல்ல போய் அவர்கிட்ட கேட்போம் அப்படின்னுட்டு அந்த ரெண்டு அக்கா தங்கச்சியும் வீட்டுக்கு நடந்து போனாங்க. பார்த்தா அவங்க வீட்டு வாசல்ல அவங்க நினைச்ச மாதிரியே வீட்டோட ஓனர் இவங்களுக்காக உட்காந்துக்கிட்டு இருந்தான். இவங்கள பார்த்ததும் ஓனர் அவங்க கிட்ட,
என்ன அதிசயம், தினமும் நான் வந்து இங்க காத்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் வருவீங்க. இப்ப என்ன சீக்கிரம்?
அப்படி இல்லை சார்.
இங்க பாருங்கம்மா, நல்லா இருக்கு நீங்க சொல்ற பதில, சொல்ல வந்த பதில் எல்லாம். தினமும் வீடு வாடகைக்காக நான் இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருப்பேன். நான் வரேன்னு தெரிஞ்சுக்கிட்டே வரமாட்டீங்க. போனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வரீங்க. நல்லா இருக்கு நீங்க பண்ணது. இது வரைக்கும் நீங்க பண்ணதே போதும். முதல்ல வீட்டை காலி பண்ணுங்கம்மா, காலி பண்ணுங்க.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க ஐயா. திடீர்னு காலி பண்ண சொன்னா நாங்க எங்க போவோம் சொல்லுங்க
அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. நீங்க எங்க போனா எனக்கு என்ன வந்தது? நான் இன்னொருத்தருக்கு இந்த வீடை நான் கொடுத்துட்டேன். ராத்திரியோட ராத்திரியா முதல்ல கிளம்புற வழியை பாருங்க. போங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
அப்படின்னு சொன்னாரு அந்த ஓனர். எப்படியாவது இவங்களை வீட்டை விட்டு திறந்தோன்னு உறுதியா இருந்தாரு. அந்த அக்கா தங்கச்சிங்க எவ்வளவோ அவர்கிட்ட கெஞ்சி பார்த்தாங்க. என்னதான் அவங்க கெஞ்சினாலும் அவர் எதுவும் சொல்லாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம வீட்டு வாசல்ல உட்காந்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, இப்ப என்னக்கா பண்ண போறோம்? இருந்த வீடும் போச்சே. கவலைப்படாத, ஏதாவது பண்ணுவோம். என்ன பண்றது? வீட்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு வந்து எங்கேயாவது இடம் இருந்தா ரோட்லேயே படுத்துக்க வேண்டியதான். அப்படி அந்த ரெண்டு அக்கா தங்கச்சியும் வீட்டில் இருக்க சாமான் எல்லாம் பேக் பண்ணிட்டு கூடையில் இருக்க பூவை எடுத்துக்கிட்டு ரோட்ல ஏதாவது தங்குறதுக்கு இடம் இருக்கா அப்படின்னுட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குதுக்கா, என்னால் இனிமேல் முடியாது அப்படின்னு ஹர்ஷினி அங்கேயே உட்காந்துட்டா. அதை பார்த்த வெண்ணிலா, ஆமா ஹர்ஷினி, என்னாலையும் இதுக்கு மேலே நடக்க முடியாது, எனக்கு கொஞ்சம் கூட தெம்பே இல்லாத மாதிரி இருக்கு அப்படின்னு அந்த அக்கா தங்கச்சிங்க ரோட்ல உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க எதிர்க்க பாழடைஞ்ச வீடு ஒன்று தெரிஞ்சுது. அப்ப ஹர்ஷினி, அக்கா அக்கா அங்க பாரு, ஏதோ பாழடைஞ்ச வீடு மாதிரி தெரியுது பாருக்கா.
ஆ ஆமா ஆமா, அங்க இருக்கல. ஆனா இந்த வீடை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாம் இதுல பேய் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆமா ஆமா, பேய் இருக்கு. பேய்கிட்டே நம்ம நிலைமைய சொன்னோன்னா அதுவே பாவப்பட்டு நம்மள விட்டுடும்க்கா அப்படின்னு ஹர்ஷினி சொன்னதும் வெண்ணிலா சிரிச்சுட்டு, ஆமா, எனக்கு இல்லாத இந்த மனுஷங்களுக்கு இந்த பேயே எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னுட்டு அந்த அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் பாழடைஞ்சு வீட்டிலே தங்கிக்கலான்னு போனாங்க. வீடு முழுக்க ஒரே குப்பையா இருந்தது. உடனே அதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு அன்னைக்கு ராத்திரி எப்படியோ இருக்கிறத சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேயே தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. ஹர்ஷினி, அக்கா, நம்ம இந்த பூ வியாபாரத்தை தவிர வேற ஏதாவது ஒரு வியாபாரம் கூட பண்ணலான்னு தோணுது. வெயில் காலத்துல இந்த பூ வியாபாரம் போகவே மாட்டேங்குதுக்கா, பாரு லாபமே வரல. நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான் ஹர்ஷினி. நம்மளே இந்த பூவை காட்டுல இருந்து ரொம்ப தூரம் நடந்து போய் பறிச்சுட்டு வரோம். இதுல ஒரு முதலீடும் இல்லை. நீ சொல்ற மாதிரி வியாபாரம் ஆரம்பிக்கணும்னா காசு தேவைப்படுமே, முதலீடு போடணும்ல அப்படின்னுட்டு வெண்ணிலா சொன்னோன்னு ஹர்ஷினியும் ஆமா முதலீடு போட காசு இல்லை, இந்த வியாபாரத்தையே பார்ப்போன்னு காலையில எந்திரிச்சு காட்டுக்கு போய் பூ எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்து மார்க்கெட்ல தான் விற்கிறதுக்கு போனாங்க. ஆனா அன்னைக்கு கூட சரியான வியாபாரம் நடக்கல. எதுவுமே காசு வரல, லாபம் வரல. வீட்டுக்கு வந்ததும் அவங்க, அக்கா இன்னைக்கும் பசியோட தூங்க வேண்டியதா, நேத்தியாவது இட்லி கிடைச்சது எங்கேயாவது, அது கூட இல்லை. எதுக்குக்கா நமக்கு இவ்வளோ கஷ்டம்? இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்த கடவுளுக்கு நமக்கு சந்தோஷத்தையும் கொடுக்க தெரியும். அதை புரிஞ்சுக்கோ. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை பாட்டுக்கு இருப்போம். நல்ல காலம் வரும்னுட்டு நம்பிக்கையோடு இருப்போம் அப்படின்னு இந்த அக்கா தங்கச்சியும் பேசிக்கிட்டு இருந்ததா அந்த வீட்டில் இருந்த ஒரு மாய ஏசி ஒன்று கேட்டுட்டு இருந்தது. இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் சில்லுன்னு அவங்க மேலே காத்த வீசுச்சு அந்த ஏசி. அப்ப ஹர்ஷினி, அக்கா என்னக்கா திடீர்னு சில்லுன்னு காத்த வீசுது நம்ம மேல அப்படின்னுட்டு சுத்தி சுத்தி பார்க்கும்போது அந்த வீட்டில் இருந்த ஏசியை பார்த்தாங்க ரெண்டு பேரும். அக்கா என்னக்கா இது, இந்த வீட்டில் கரண்டே இல்லை, ஆனா ஏசி மட்டும் எப்படி ஆன் ஆச்சு, பயமா இருக்குக்கா. ஹர்ஷினி எதுக்கு பயப்படுற? அக்கா நான் உன் கூட இருக்கேன்ல. அந்த ஏசிக்கு எங்க இருந்தாவது கரண்ட் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு இந்த வீடை பத்தி எதுவும் தெரியாதுல்ல, கரண்ட் கனெக்ஷனை பத்தி தெரியாது. சரி விடு, இந்த வெயில் காலத்துல வயிறார சாப்பிடலனா கூட சில்லுன்னு காத்துலையாவது தூங்குற வாய்ப்பு கிடைச்சதே, அதை பாரு அப்படின்னு வெண்ணிலாவை தங்கச்சிக்கு தைரியம் சொல்லி அன்னைக்கு ராத்திரி ரெண்டு பேரும் அந்த சில்லுன்னு ஏசி காத்துல நல்லா தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு காட்டுக்கு கிளம்பலாம் பூ பறிக்கலான்னு போகும்போது அவங்க ரெண்டு கூடையிலையும் நிறைய பூ இருந்தது. அதை பார்த்துட்டு ஹர்ஷினி வெண்ணிலா கிட்ட, அக்கா, எனக்கு தெரியாமே காட்டுக்கு போய் பறிச்சுட்டே வந்துட்டியா எல்லா பூவையும்? ஆமா ஆமா, உனக்கு தெரியாம நான் காட்டுக்கு போறேன் பாரு. இந்த பூவெல்லாம் எப்படி வந்ததுன்னே எனக்கு தெரியாது ஹர்ஷினி. அக்கா, எனக்கு என்னவோ இந்த வீட்ல ஏதோ மாயசக்தி தான் நமக்கு எல்லா உதவியும் செய்யுதுன்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா வெண்ணிலா, எனக்கு கூட இங்க ஏதோ ஒரு மாயசக்தி தான் நமக்கு உதவி செய்யுதுன்னு நினைக்கிறேன். பூ கூட பறிச்சுட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் இருக்கிற பூ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு விற்கிறதுக்கு போனாங்க. ஆச்சரியம் என்னன்னா, அன்னைக்கு ஒரு பூ கூட வாடவே இல்லை. அதனால எல்லா பூவும் வியாபாரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. அக்கா, உனக்கு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு ஒரு பூ கூட வாடவே இல்லக்கா, எல்லா பூவும் வியாபாரமும் ஆயிடுச்சு. ஆமா ஆமா ஹர்ஷினி, என் பூ கூட வாடவே இல்லை, நான் கூட எல்லாத்தையும் வியாபாரம் பண்ணிட்டேன் அப்படின்னு அந்த ரெண்டு அக்கா தங்கச்சியும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, இது எல்லாமே இந்த வீட்டில் இருக்க ஏதோ ஒரு மாய சக்தியால தான் நடக்குது. இந்த வீடை நம்ம ஜாக்கிரதையா பாத்துக்கணும். ஆமா ஆமா ஹர்ஷினி, நீ சொல்றது உண்மைதான். அப்படின்னா நம்ம இந்த வீட்டை ரொம்ப அழகா மாத்தணும், நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் அவங்களுக்காக அந்த வீட்டில் அந்த மாய ஏசி விதவிதமான சூடான சாப்பாடுகளை தயார் பண்ணி வச்சிருந்தது. அதை பார்த்தோன்ன ஹர்ஷினி, அக்கா பாத்தியாக்கா, நமக்காக விதவிதமான சாப்பாடு எல்லாம் இருக்கு. ஐ அப்பா, எவ்வளோ நாள் ஆச்சு இந்த மாதிரி சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு. அந்த வகை வகையான சாப்பாடு எல்லாத்தையும் அந்த அக்கா தங்கச்சிங்க ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி நல்லா அந்த சில்லுன்னு ஏசி காத்துல ஹாயா படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. இப்படி தினமும் அந்த மாய ஏசி அவங்களுக்காக நிறைய பூக்களை அவங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே கூடையில வச்சிரும். அதை கொண்டு போய் ரெண்டு பேரும் நல்லா வியாபாரம் பண்ணிட்டு வீட்டுக்கு வருவாங்க. இவங்க வந்ததும் இவங்களுக்காக பிடிச்சது எல்லாத்தையும் சமைச்சும் வச்சிருக்கோம். அந்த சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க அந்த அக்கா தங்கச்சிங்க. வீடை கூட ரொம்ப அலங்கரிச்சு நீட்டா வச்சுட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். அக்கா, இங்க இருக்க ஏதோ ஒரு மாய சக்தி தானே நமக்கு எல்லா உதவியும் செய்யுது. நம்ம ஏன் அந்த மாய சக்தி கிட்ட பேசக்கூடாதுக்கா? ஆமா ஹர்ஷினி, எனக்கு கூட ஏன் இந்த யோசனையெல்லாம் தோணலன்னு இப்பதான் தோணுது அப்படின்னு நினைச்சாங்க அக்கா தங்கச்சிங்க. வெண்ணிலா அப்புறம் நடுவுல நின்று அந்த மாயசக்தி கிட்ட பேசினா. மாயசக்தியே, நீ யாரு என்னன்னுலாம் தெரியாது. நாங்க ரொம்ப கஷ்டத்துல இங்க வந்தோம். எங்க வாழ்க்கையே நீ தான் மாத்தின. எங்களுக்காக பூவெல்லாம் பறிச்சு வச்சிடுற, சமையலெல்லாம் செஞ்சு வச்சிடுற. நாங்களும் உன்னால இன்னைக்கு ஒரு நல்ல வாழ்க்கைய வாழறோம். சொந்த பந்தங்களே கைவிட்ட போது நீ தான் எங்களுக்கு உதவி செஞ்சிருக்க. அப்படிப்பட்ட நீ யாருன்னு நாங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். நீ யாரு, எப்படி இருப்ப அப்படின்னு மாயசக்தி கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. அப்போ அந்த செவுத்து மேல இருந்த மாய ஏசி கிட்ட இருந்து இப்படி குரல் ஒண்ணு வந்தது.
என்னோட பேரு சரோஜா. நான் தான் இவ்வளோ நாளா உங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இதுக்கு முன்னாடி நான் தான் இந்த வீட்டில் சந்தோஷமா வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சுவாமிஜி பிக்ஷை கேட்டு என் வீட்டுக்கு வந்திருந்தாரு. அவருக்கு நான் பிக்ஷை போட மறுத்ததுனால அவர் எனக்கு சபிச்சிட்டாரு. உதவின்னு தேடி வந்த அவருக்கு நான் உதவி செய்யாததுனால யாருக்குமே பயன்படாத ஒரு பொருளா இருப்ப அப்படின்னுட்டு சபிச்சிட்டாரு. அழுதுகிட்டே இந்த சாபத்துலேருந்து வெளியே வர என்னன்னுட்டு நான் கேட்கும் போது, யாராவது கஷ்டப்படுறவங்க இந்த வீட்டுக்கு வரும்போது அவங்களுக்கு நீ சேவை செய்யறது மூலியமா தான் இந்த சாபத்திலேருந்து வெளியே வர முடியும்னு சொல்லிட்டாரு. ரொம்ப வருஷங்கள் கழிச்சு நீங்க தான் இந்த வீட்டுக்கு வந்தீங்க. இது வரைக்கும் யாரும் இந்த பாழா இணைஞ்ச வீட்டுக்கு வந்ததில்லை அப்படின்னு அந்த மாய ஏசி அந்த அக்கா தங்கச்சிங்க கிட்ட சொல்லுச்சு. அதை கேட்ட ரெண்டு பேரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு நின்னாங்க. நான் தினமும் நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தேன். எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, நீங்களும் என் குடும்பம்னுட்டு நான் உங்களை ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு அந்த ஏசி பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஏசி மாயமாகி ஒரு பெண்ணோட ரூபத்துக்கு மாறிச்சு. அப்ப அந்த பெண், அடடா, நான் என் சாபத்துல இருந்து வெளியே வந்துட்டேன் அப்படின்னா நீங்க நான் செஞ்ச சேவைய ஏத்துக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த பெண் அப்படி ரெண்டு பேர்கிட்டயும் ரொம்ப சந்தோஷமா சொன்னாங்க. உங்களால தான் இன்னைக்கு நான் சாபத்துல இருந்து வெளியே வந்துட்டேன். அதனால நீங்க எப்பயும் என் கூடயே இருக்கணும். உங்களுக்கு நான் ஒரு அக்கா மாதிரி நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க சரோஜா. அன்னிலிருந்து சரோஜா, வெண்ணிலா, ஹர்ஷினி மூணு பேரும் ஒன்னா அந்த வீட்டுல இருந்தாங்க.